Tiruppur மாவட்டம் உடுமலை பகுதியிலிருந்து சுற்றுப்புறம், வெளியூர் மற்றும் வேறு மாவட்டங்களுக்கு இயக்கப்படும் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக பேருந்துகளில் பல பணியாளர்கள் பணி செய்து வருகின்றனர். இவர்களுக்கு பல ஆண்டுகளாக சீருடை வழங்கப்படவில்லை என்று குற்றச்சாட்டு எழுந்தது. மாற்று உடையில் பணியில் வந்த பணியாளருக்கு நிர்வாகம் நடவடிக்கை எடுத்ததாக கூறப்பட, இதற்கு எதிராக சீருடை பணியாளர் தொழிற்சங்கம் kovai கூடுதல் தொழிலாளர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது. இந்த வழக்கை விசாரித்த நீதிமன்றம் இரண்டாயிரத்து பதினாறு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரையிலான காலத்திற்கு வழங்கப்படாத சீருடை, தையல் கூலி, காலணி, பணப்பை, கூலிங் கிளாஸ் ஆகியவற்றுக்கான தொகை ரூபாய் ஆறு லட்சத்து பனிரெண்டாயிரத்து நானூறை மூன்று மாதங்களில் வழங்க உத்தரவிட்டது. இந்த வெற்றியை மதித்து உடுமலை கிளை அலுவலகம் முன்பு தொழிற்சங்கத்தினர் திரண்டு இனிப்பு வழங்கி கொண்டாடினர். மேலும் ஒருவருக்கொருவர் இனிப்புகளை பரிமாறிக்கொண்டு மகிழ்ச்சியை பகிர்ந்தனர். இதில் பொதுச் செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி, துணை பொதுச் செயலாளர் மோகன்ராஜ், தலைவர் குப்புசாமி, கிளை செயலாளர் ஞானசேகரன், நிர்வாகிகள் சக்திவேல், சிவக்குமார், லியாகத் அலி உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர். மேலும் நீதிமன்ற உத்தரவை அரசும் முழுமையாக பின்பற்றி எதிர்காலத்தில் சீருடை மற்றும் உரிய நலன்களை உரிய நேரத்தில் வழங்க வேண்டும் என அவர்கள் வலியுறுத்தினர்.
அரசு போக்குவரத்து கழகம் kovai கோட்ட நிர்வாகத்திலேங்க ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் வழங்க வேண்டிய சீருடை வழங்காமல் சீருடை, தையல் கூலி, காலணி, கூலிங் கிளாஸு, நடத்துனர் பணப்பை இதில் எதுவுமே வழங்காததை கணக்கிட்டு kovai கூடுதல் தொழிலாளர் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செஞ்சிருந்தாங்க. அந்த வழக்கு தீர்ப்புல வந்து ஐம்பது பேர்த்துக்கு கணக்கு போட்டு போட்டதில் வந்து ஆறு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி நானூறுரூவா கொடுக்க சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்க. அந்த ஐம்பது பேர்த்துக்கு உண்டான தொகை வந்து மூணு மாத காலத்துக்குள்ள கொடுக்கலைன்னா ஒன்பது சதவீத வட்டியோட கொடுக்கணும்னு சொல்லி போட்டு மாண்பு நீதிபதி உத்தரவு போட்டிருக்காரு. அந்த உத்தரவை மதி அந்த உத்தரவை வந்து வெற்றி விழாவை கொண்டாடுறதுக்காக வந்து உடுமல்பேட்டை கிளையில வந்து சீருடை பணியாளர் தொழிற்சங்கம் சார்பாக இன்னைக்கு ஒரு வெற்றி விழாவை ஸ்வீட்டு கொடுத்து ஒரு வெற்றி விழா நடத்திட்டு இருக்கிறாங்க.